இந்த வீடியோவை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே லைஃப் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது அப்படின்னு அர்த்தம். உங்களை சுத்தி எல்லாமே சரியா பெர்ஃபெக்டா நடக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குரல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டோரி உங்களுக்காக தான். இந்த உலகத்துல நிறைய பேர்கிட்ட படிப்பு இருக்கு, பணம் இருக்கு, சுத்தி உறவுகள் இருக்கு. ஆனாலும் மனசுக்குள்ள அமைதி இல்லாம அமைதி அப்படிங்கிற விஷயத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பையன் அவன் லைஃப்ல இருக்கிற எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு அமைதியை தேடி காட்டுக்குள்ள போறான். அவனோட பேரு கிறிஸ்டோபர் மெக்காண்டல்ஸ். அவன் ஒரு ஏழை கிடையாது, லைஃப்ல தோல்வி அடைஞ்சவன் கிடையாது, லைஃப்ல ஒண்ணும் இல்லாதவன் கிடையாது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வெளியில இருந்து பாக்குறதுக்கு கிறிஸ்டோபர் ஒரு பெர்ஃபெக்டான பையன். டாப் ஸ்டூடெண்ட், ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில கிராஜுவேட், பிரைட்டான ஃபியூச்சர் இருக்கு. ஆனா இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவனோட பயணத்தை ஸ்டார்ட் பண்றான். சில வீடுகள்ல அமைதி இருக்கும். அமைதின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் பேசிக்க மாட்டாங்க, ஆனாலும் மன நிம்மதி இருக்காது. அந்த மாதிரி கிறிஸ்டோபரோட வீட்லயும் பணம் இருக்கு, அவன் கேட்டதெல்லாம் அவனுக்கு கிடைக்குது. ஆனாலும் அவனுக்கும் அவனோட சிஸ்டருக்கும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு மன நிம்மதியே இல்லாத ஒரு சைல்டுஹுட் தான் அவன் ஃபேஸ் பண்றாங்க. அவன் அதுல இருந்து ஓட கிடையாது, ஒளிய கிடையாது. ஆனாலும் அவனுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்களை அந்த சண்டைகள், அந்த நிம்மதி இல்லாத சைல்டுஹுட் கொண்டு வந்துகிட்டே இருக்கு. அது உள்ளுக்குள்ள அவனை கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு இருபது வயசுக்கு மேல ஆகும்போது கிறிஸ்டோபர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறான். சுத்தி இருக்கிற இந்த சொசைட்டியும் இந்த உலகமும் அவனை ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஆக்க தான் ட்ரை பண்ணுதே தவிர அவனை ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத யாருமே விரும்பல அப்படின்னு. அதனால ஒரு நாள் அவன் ஒரு முடிவு எடுத்தான், இந்த லைஃப் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அவங்க வீட்டுல அவன் மேல் படிப்பு படிக்க போறதா சொல்லிட்டு அவன் பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்றான். அதுல உள்ள இருபத்தி நாலாயிரம் டாலர்ஸை ஒரு சேரிட்டிக்கு டொனேஷனா கொடுத்துட்டு அவனோட அந்த பழைய கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். அவங்க அம்மா அப்பா இந்த கார் இனிமே உனக்கு வேண்டாம், நாங்க புது கார் வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாலும் அவனுக்கு அதுலலாம் விருப்பமே கிடையாது. இந்த ஒரு விஷயத்துல இருந்தே அவனுக்கு மெட்டீரியல்ஸ் மேல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அவன் அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல யாரும் அவனை தேடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல் படிப்பு படிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியூருக்கு போய் அங்கிருந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசமாவது அவங்க அம்மா- அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் லெட்டர் போய்கிட்டே இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணி வைக்கிறான். அந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் லெட்டர் வரதெல்லாம் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா அப்பாக்கே தெரியுது அவன் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எல்லா இடத்துலயும் அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் அவனோட பயணம் அலாஸ்காவை நோக்கி, அலாஸ்காவோட காடுகளை நோக்கி. தான்கிட்ட பணம் இருந்தா போற விஷயத்துக்கு அது இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட்டா சேரிட்டிக்கு கொடுத்துட்டு அவனுக்கு தேவையான விஷயங்களை ஒரு பெரிய பேக்ல ஃபில் பண்ணி எடுத்துட்டு அவன் கிளம்புறான். அதுக்காக அவனோட பேரையும் மாத்திக்கிறான். கிறிஸ்டோபர் மெக்காண்டல்ஸ் அப்படின்னு இருக்கிற அவன் பேரை அலெக்சாண்டர் சூப்பர் ட்ராம்ப் அப்படின்னு மாத்திக்கிறான். அவனோட ஐடி கார்ட்ஸ் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுடுறான். தனக்கான எந்த அடையாளத்தையுமே அவன் வச்சுக்கல. அவனுக்கு ஏழை ஆகணும்னு கிடையாது, லைஃப்ல உள்ள எல்லா பேர்டன்ஸையும் உதறிட்டு ரொம்ப லேஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவனோட எண்ணமா இருந்தது. நிறைய பேருக்கு இந்த கேள்வி வரும், அவனுக்கு என்ன பைத்தியமா, அவன்கிட்ட தான் எல்லாமே இருக்கே, நல்ல லைஃப் இருக்கு, அதை வாழ்றதை விட்டுட்டு எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அவன் எதுக்கு அந்த காட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, சில நேரம் நீங்க யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற நிறைய விஷயங்களை நீங்க உதறி தள்ளிட்டு இழக்க வேண்டியதா இருக்கும். இந்த ஜேர்னில கிறிஸ்டபர் பல மனிதர்களை சந்திக்கிறான். ஒவ்வொருத்தரும் அவனுக்கு ஒரு கண்ணாடி பிம்பம் மாதிரி அவனோட லைஃபையே ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி அவனுக்கு இருக்கு. ஒரு வயசான மனிதர் ரான் பிரான்ஸ் அப்படிங்கிறவரு, அவருக்கு ஃபேமிலி கிடையாது, மிலிட்ரில இருந்து ரிட்டையர் ஆனவர். அவரு கிறிஸ்டபரை மீட் பண்ணும்போது அவனை ரொம்ப நேசிக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அழகான பாண்ட் உருவாகுது. அவரு கேக்குறாரு, என்னோட சந்ததி என்னோட முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலையா இருந்தேன். என்னோட ஒய்ஃபும் சரி என்னோட மகனும் சரி இறந்துட்டாங்க. நான் உன்னை தத்தெடுத்துக்கலாமா, நீ என் கூடயே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட கேக்குறாரு. அவன் அதுக்கு சொல்றான், நான் அலாஸ்காக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம இந்த விஷயத்த பத்தி பேசலாம் அப்படின்னு. இந்த இடத்துல நமக்கு புரியுற ஒரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, உறவு அப்படிங்கிறது ரத்தத்து மூலமா உருவாகிறது மட்டும் கிடையாது. சக மனிதர்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருக்கிறது மூலமா ஏற்படுற ஒரு விஷயம்தான் உறவு. தொடர்ந்து கிறிஸ்டபர் அந்த அலாஸ்காவை நோக்கி போய்கிட்டே இருக்கான். ஒரு இடத்துல அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான், நான் ரொம்ப தனிமையா இருக்கேனா, இல்ல எனக்கு புரியாத ஒரு வழியில இருந்து எஸ்கேப் ஆகி நான் ஓட பாக்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு. இடையில ரெண்டு மூணு கப்பிள்ஸையும் அவன் பாக்குறான். அவங்களும் இந்த மாதிரி உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் பண்றவங்க. ஒரு வழியா அவன் அலாஸ்காவை போய் சேர்றான். அந்த இடத்துல ரொம்ப தனிமை, சத்தம் இல்லாம ரொம்ப அமைதியான பனிக்கட்டிகள் நிறைந்த ஒரு இயற்கை சூழல், மரங்கள், விலங்குகள், இயற்கை, இது மட்டும்தான் அங்க இருக்கு. இயற்கை அவனை எப்பவுமே ஜட்ஜ் பண்றதில்ல, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவனை சொல்றது கிடையாது. அந்த இயற்கையை அவனை அப்படியே ஏத்துக்குச்சு. முதல்ல தனிமை அவனுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த தனிமையை தான் அவன் ஃப்ரீடம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு அந்த இடத்துல ஒரு பஸ் ஒண்ணு கிடைச்சது. அந்த பஸ் யாருமே இல்லாத இந்த காட்டுக்குள்ள கடவுள் அவனுக்காகவே கொடுத்த மாதிரி அவன் ஃபீல் பண்ணான். அந்த பஸ்ஸை கிளீன் பண்ணிட்டு அதையே வீடா நினைச்சு அங்க வாழ ஆரம்பிச்சான். விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிச்சான். இந்த பஸ்ஸுக்கு மேஜிக் பஸ்னு ஒரு பேரும் வச்சான். இந்த பயணம் ஃபுல்லாவே கிறிஸ்டபர் அவன் லைஃப்ல நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் டெய்லியுமே ஒரு டைரியில நோட் பண்ணிக்கிட்டே வர்றான். அவன் மனசுல தோன்ற விஷயங்களை கவிதைகள் மாதிரி ஒரு மரக்கட்டையில செதுக்க ஆரம்பிக்கிறான். ஆரம்பத்துல இவனுக்கு அந்த லைஃப் ரொம்ப பிடிச்சிருந்தாலும் போக போக அந்த குளிர், பயம், தனிமை இது எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அவனை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்குது. தன்னோட அடையாளத்தையே அவன் மாத்திக்க ட்ரை பண்ணான். கடைசியில அவனுக்கே தெரியாம ஒரு விஷமுள்ள செடியை அவன் சாப்பிட்டதுனால அவனோட ஹெல்த் கொஞ்சம் கொஞ்சமா மோசமாகி ரொம்ப வீக் ஆகி கடைசியா அந்த கதையில இறந்தும் போயிடுறான். அவன் இறக்கறதுக்கு முன்னாடி அவன் டைரியில நோட் பண்ண ஒரு விஷயம், உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கும் போதுதான் அப்படிங்கிறது அவன் உணர்ந்துடுறான். அவன் கடைசியா இறக்குறதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், அவன் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்றதுக்கு பயந்துகிட்டு அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காகவே இந்த தனிமையை நோக்கி வந்திருக்கான். பட் சின்ன வயசுல இறந்து போனாலும் பல மனிதர்கள் அவங்களோட எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் அனுபவிக்காத பல எக்ஸ்பீரியன்சஸ அவன் அந்த குறிப்பிட்ட ஷார்ட் டைம்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் லைஃப முழுமையா வாழ்ந்ததா நினைக்கிறான்.
இந்த கிறிஸ்டோபரோட பயணம் தான் இன்டு the wild அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் மூவி. இந்த மூவில ஒரு சில டயலாக்ஸ் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும். உங்களோட வாழ்க்கை எப்போ ரூல்ஸால டிஃபைன் பண்ணப்படுதோ அப்போ இருக்கிற நிறைய பாசிபிலிட்டிஸோட கதவுகளை நீங்க மூடிடுறீங்கன்னு அர்த்தம். இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம், அந்த ரூல்ஸ் படி நீங்க போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இதை அப்படியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய மாற்று வழிகள் இருக்கும். பட் நீங்க அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமையே அந்த கதவுகளை மூடிடுறீங்கன்னு அர்த்தம். இன்னொரு டைலாக் என்னன்னா, சில மனிதர்கள் கேட்பாங்க, ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சா ஏன் உடனே செய்யணும், வெயிட் பண்ணி செய்யலாமே அப்படின்னு. ஆனா உண்மையான பதில் என்னன்னா, லைஃப் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினைச்சா உடனே செஞ்சிரும். வாழ்க்கை யாருக்காகவும் வெயிட் பண்ணாது. ஸோ காலத்தை தள்ளி போடாம உங்களால செய்ய முடியிற விஷயங்களை செஞ்சிருங்க. இந்த மூவில இருந்து ஃபைனல் கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மூவி ஃபுல்லாவே வந்துட்டு அவனோட பயணத்தை பத்தி தான், அவன் சந்திக்கிற மனிதர்களை பத்தி, சின்ன சின்ன விஷயங்களை பத்தி தான். இது ரெண்டு விஷயங்களை ஞாபகப்படுத்துச்சு. விஜய் சேதுபதியோட தமிழ்ல ஒரு படமும் வந்துட்டு இதே மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கும். தன்னோட பேர் அடையாளம் எல்லாத்தையும் மாத்திட்டு கால் போன போக்குல போய் நிறைய மனிதர்களை சந்திச்சு ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு இருப்பாரு. இன்னொன்னு த அல்கெமிஸ்ட் அப்படிங்கிற புக்கை பத்தியும் எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. அவன் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, கெரியர் அப்படிங்கிறது இந்த இருபதாம் நூற்றாண்டோட ஒரு கண்டுபிடிப்பு தான். என்கிட்ட ஒண்ணுமே இல்லாததுனால நான் இப்படி வாழல, என்னோட சாய்ஸ்னால தான் நான் இப்படி ஒரு லைஃப்பை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மோசமான பயணம் கிடையாது, இது ஒரு ரொம்ப அழகான அவனோட வாழ்க்கை பயணம். அவன் இன்னொரு விஷயமும் சொல்றான், கடவுள் சந்தோஷத்தை மனித உறவுகளுக்குள்ள மட்டும் வைக்கல, நம்மளை சுத்தி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லயும் அந்த சந்தோஷம் நிறையவே நிறைஞ்சிருக்கு. நம்ம அந்த விஷயங்களை பாக்குற கண்ணோட்டத்தை மாத்திக்கிட்டோம் அப்படின்னாவே சுத்தி இருக்கிற சந்தோஷம் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றான். இந்த படத்துல சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, அவனுக்கு புக்ஸ் படிக்க ரொம்ப பிடிக்கும். லியோ டால்ஸ்டாயோட புக் அவன் படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைக்கு தேவையான ஒன்பது விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த படிப்பான். எனக்கு அந்த விஷயம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது என்னென்ன அப்படின்னா, சத்தமான நாய்ஸியான சிட்டி லைஃப்ல மட்டும் சந்தோஷம் கிடையாது, ரொம்ப செக்லூடடான நிம்மதியான கிராமத்து லைஃப்லயும் பெரிய சந்தோஷம் நிறைஞ்சிருக்குன்னு. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நம்ம வாழ்ற வாழ்க்கை நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உபயோகமா இருக்கணும். நமக்கு மட்டுமே வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அள்ளி குமிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு பயனே இல்லாம ஒரு லைஃப்பை நம்ம வாழக்கூடாது. மூணாவது, நம்ம செய்யற வேலையும் அப்படிதான், ஏதாவது ஒரு வகையில மத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கணும். நாலாவது ரெஸ்ட், அஞ்சாவது இயற்கை, ஆறாவது புத்தகங்கள், ஏழாவது இசை, எட்டாவது சக மனிதர்களையும் நேசிக்கிறது. அவங்களோட உங்களுக்கு ரத்த சொந்தம் இருக்கோ இல்லையோ, யாரையும் வெறுக்காம மனிதர்களை நேசிக்க ஆரம்பிக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேல கடைசியான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சோல் வேணும். இந்த ஒன்பது விஷயங்கள்ல நீங்க எந்த விஷயங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, உங்க லைஃப்ல இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்மளால கிறிஸ்டோபர் மாதிரி ஒரு லைஃப்பை சூஸ் பண்ணி வாழ முடியல அப்படின்னாலும் இந்த இன்டு the wild அப்படிங்கிற படத்தை பாக்குறது மூலமா அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ண நிறைய விஷயங்களை நம்மளாலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது.
இந்த படத்து மூலமா அவனோட ஜேர்னியில் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருக்க முடியுது. உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்க. ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.